பிரியமான இறை உறவுகளே, ஆண்டவருடைய உயிர்ப்பு விழாவை இன்றைய நாளிலே நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். 40 நாட்கள் கடந்து ஆண்டவருடைய உயிர்ப்பின் மகிழ்ச்சியிலே, அவருடைய இந்த புதிய அத்தியாயத்திலே நாங்கள் இன்றைக்கு இருக்கின்றோம். உயிர்த்த ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும், எங்களுடைய குடும்பங்களையும், எங்களுடைய பிள்ளைகளையும், எங்களுடைய இந்த நாட்டையும் ஆண்டவர் ஆசிர்வதிக்க வேணும் என்று சொல்லியும் வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் இந்த உயிர்த்த நாளிலே இறந்து போன, குண்டுவெடிப்பினாலே இறந்து போன சகோதரங்களுக்கு உயிர்த்த ஆண்டவர் தம்முடைய அந்த உயிர்ப்பின் மகிமையை அவர்களுக்கு கொடுக்க வேணும் என்று சொல்லியும் மன்றாடுவோமாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி உயிர்த்தாண்டவருடைய செய்தி. அன்றாட உயிர்ப்பு ஓர் உன்னத பிறப்பு. கல்லறைகள் வாழ்வின் முடிவிடங்கள் அல்ல, முடிவில்லா வாழ்வின் பிறப்பிடங்கள். உலகில் உள்ள கல்லறை கல்வெட்டுக்கள் அனைத்தும் இங்கே உறங்குகிறார்கள் இன்னார் என்று உரைத்து நிற்க, ஒரே ஒரு கல்லறையில் மட்டும் வானதூதர் சொல்லிச் சென்றது, அவர் இங்கே இல்லை. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 28 வசனம் 6. அப்படியெனில் அவர் எங்கே? நம்மில் நமக்குள்ளே இருக்கிறார். பிரியமானவர்களே, பாஸ்கா திருவிழிப்பில் நாம் காண்பது போன்று புதிய நெருப்பு, புதிய ஒளி, புதிய தண்ணீர் போன்ற அடையாளங்கள் அனைத்துமே பழையன கடந்து புதியன படைக்க நம்மை அழைக்கின்றன. ஒவ்வொரு நாளும் நாம் உயிர்ப்பு அனுபவம் பெற வேண்டும். தீமைதான் வெல்லும் என்றிருந்தவர்களுக்கு இயேசுவின் உயிர்ப்பு ஒரு படிப்பினை. தீமை ஒரு நாளும் நிரந்தர வெற்றி பெற முடியாது. ஓசானா முழக்கங்கள், குருத்தோலை பவனிகள், அநீத தீர்ப்புக்கள், சிலுவை மரணமெல்லாம் திகிலுற வேண்டாம், எல்லாம் கடந்து போய்விடும் என்ற நம்பிக்கையை நம்மில் விதைக்கின்றன. துன்பங்கள் வாழ்வின் நிரந்தரமல்ல. துன்பத்திற்கு முடிவு உண்டு, துன்பத்திற்கு பின் இன்பமும் உண்டு. இதுவே இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு தருகின்ற செய்தி. நாம் இன்று சந்திக்கும் துன்பங்களுக்கு நாம் காரணமில்லாமல் இருக்கலாம். ஆனாலும் வரும் துன்பங்களை பொறுமையோடு ஏற்று வாழ்வை முன்னோக்கி செலுத்தும் போது விடுதலை பிறக்கும். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்விலே ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நாங்கள் சிந்திக்கின்றது ஒரு புதிய அத்தியாயத்தை நோக்கிய பயணமாகத்தான் இருக்கின்றது. இயேசு இன்றைய நாளிலே எங்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை திறந்து விட்டிருக்கின்றார். உயிர்ப்பை எங்களுக்கு தந்திருக்கின்றார். நாங்கள் இறந்தாலும் நாங்கள் ஆண்டவரோடு அவருடைய உயிர்த்தெழுதலிலே நாங்களும் பங்கு கொள்கிறோம் என்ற அந்த மகிழ்ச்சியோடு, அந்த ஆறுதலோடு நாங்கள் இன்றைக்கு இருக்கின்றோம். இன்னும் இன்றைக்கு கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு கிறிஸ்டியானிட்டியே இல்லை, இன்றைக்கு கிறிஸ்தவமே இருந்திருக்காது. இன்றைக்கு உலகம் பூராக கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பை கொண்டாடுகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் கிறிஸ்து உயிர்த்தபடியால் தான் இன்றைக்கு கிறிஸ்தவம் இன்றைக்கு இவ்வளவு தூரத்திற்கு இன்றைக்கு அவரை இயேசுவை பின்பற்றி இயேசுவினுடைய வழியிலே எத்தனை தியாகங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. இயேசுவை பின்பற்றி இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இயேசு எங்களுடைய வழிகாட்டியாக இருந்து வந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் நான் இறப்புத்தான் மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு பாரதூரமான ஒரு துன்பியல் நிகழ்வாக இருந்தாலும் ஆண்டவருடைய உயிர்ப்பு எங்களுக்கு சொல்லுகின்ற செய்தி, நாங்கள் இறந்தாலும் உயிர்த்தெழுவோம் என்ற அந்த நம்பிக்கையிலே எங்களுடைய இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை இந்த உயிர்ப்பின் மகிமையிலே விளங்குகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மன்றாடுவோம். இந்த உயிர்த்த ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லியும், எங்களுடைய குடும்பங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடுவோமாக. ஆமென்.